நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாட்டின் முன்னணி பொதுத்துறை வங்கியான கனரா வங்கி தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் கனரா வங்கி 30 லட்சத்துக்கும் குறைவான கடன் தொகைக்கு 8.5 முதல் 11.25 சதவிகிதமும், 30 லட்சத்துக்கும் மேலான மற்றும் 75 லட்சத்துக்கும் குறைவான கடன் தொகைக்கு 8.5% முதல் 11.25% வரையிலும், 75 லட்சத்துக்கும் அதிகமான கடனுக்கு 8.5% முதல் 11.25% வரையிலும் வீட்டு கடன்களை வழங்குகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா வங்கி அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு வீட்டு கடன்களுக்கான வட்டி விகிதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பொதுவாக 8.5 சதவிகிதத்திலிருந்து 11.25 சதவிகிதத்துக்குள்ள வீட்டு கடன்களை அவங்க வழங்கிட்டு வராங்க. மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளைகளை அணுகலாம். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.